ரொம்ப சூட்சமான ஒரு விஷயத்தை சொல்லவா? சிறகு முளைப்பதற்காக சொல்கிறேன். மேத்தமேட்டிக்ஸ் இல்லைங்க, மேத்ஸ் அந்த சப்ஜெக்ட் படிக்கிறது குறைஞ்சு போச்சுங்க. காலேஜ்ல எல்லாம் பிஎஸ்சி மேத்ஸ் படிக்கிறதுக்கு இப்ப ஆள் இல்லைங்க. நான் சொல்லட்டுமா? நான் தமிழ் ஆசிரியை தான். எந்த குழந்தை மேத்தமேட்டிக்ஸை கரெக்டா இந்த ஜெனரேஷன்ல படிச்சுக்கிறீங்களோ, அடுத்த 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய தலைமை பொறுப்பு இன்னைக்கு மேத்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சேரும் என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். படிக்க மாட்டேங்கிறாங்க மேத்ஸ். மேத்ஸ் படிக்கிறதா இருந்தா கூட அந்த நீட் எக்ஸாம் எழுதிட்டு டாக்டரா போகத்தான் பாக்குறாங்க, இல்லைன்னா இன்ஜினியரா போறதுக்கு பாக்குறாங்க. மேத்தமேட்டிக்ஸ் சப்ஜெக்ட் அவ்வளவு நல்ல சப்ஜெக்ட், கெமிஸ்ட்ரி அவ்வளவு சூப்பர் சப்ஜெக்ட், பிசிக்ஸ் அவ்வளவு சூப்பர் சப்ஜெக்ட். ஆனால் அந்த சப்ஜெக்டை படிச்சா எனக்கு வருங்காலம் இல்லை என்று ஒரு குழந்தை நினைக்கக்கூடிய அளவிற்கு சூழல் மாறி இருக்கிறது என்றால் இது வளர்ச்சி அல்ல, வீக்கம் என்பதனை ஒரு கல்வியாளராக நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சிறகு முளைப்பது எப்படி, எதை படித்தால் என்ன ஆகலாம் என்று எப்பொழுது தெரியும்? நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா என்ன நல்லா வளர்த்தாங்க. ஆனா எங்க அப்பா 2 வயசுல இருந்து என்னை எங்க அப்பா தான் வளர்த்தார். எங்க அப்பா நல்லா பாடுவார். எனக்கு பர்வீன் சுல்தானான்னு அதனால தான் அரசன் பேர் வச்சார். பேகம் பர்வீன் சுல்தானானா ரொம்ப பெரிய பாடகி நம்ம நாட்டில். இப்போ 84 86 வயசு அவங்களுக்கு. அவங்க பேரை தான் அப்பா எனக்கு வச்சார். பாடுவேன்னு நினைச்சார், பேச ஆரம்பிச்சிட்டார். ஆனா ஒண்ணு சொன்னார் அப்பா, மரணம் அடைகிறதுக்கு 10 நாளைக்கு முன்னால் ஒரு வார்த்தை சொன்னார். பர்வீன் சுல்தானான்னு சொல்லிட்டு கூகுள்ல போட்டா பேகம் பர்வீன் சுல்தானா போட்டோக்கு பக்கத்துல உன் போட்டோவும் வருது பாப்பா, உன் பேர் வச்சதுல நான் தோக்கல அப்பா சொன்னார். அப்பா நல்ல வார்த்தைகளை சொல்வாருங்க. இந்த நல்ல வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகளை கேட்டதனால் புத்தகம் வாசிக்கின்ற பொழுது எனக்கு சிறகு முளைக்கிறது. ஏன் தெரியுமா? நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை அறிந்திருக்கிறேன். அறிந்த அந்த விஷயத்தின் ஞானத்தோடு ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது எனக்கு சிறகு முளைக்கிறது. இது ரகசியம் நான் சொன்னது. என்றைக்கு ஒரு தெளிவு உள்ளுக்குள் இருக்குமோ, முன்னால் ஒரு விஷயம் வருகின்ற பொழுது உங்களுக்கு அந்த தெளிவில் வேர்விடும். பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறை நான் சொல்லவா? பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லுகிறேன். என் புள்ள என் பேச்சை கேட்கறதே இல்லை. எத்தனை பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு? மேக்சிமம் எல்லாருக்கும் இருக்குல்ல. ஒரே கேள்வி கேட்கிறேன், நீங்க கேட்டீங்களா? அது எப்படி கேட்கும்? இந்த கைத்தட்டதெல்லாம் பாதிப்படைஞ்சது. நான் சொல்லவா? பெரும் ரகசியத்தை சொல்கிறேன். நாம் பேசுகின்ற எந்த ஒழுக்கத்தையும் எந்த அறத்தையும் நம் பிள்ளை கேட்டு நமக்கு முன்னால் நிகழ்த்தி காட்டாது.
இதுதான் இயற்கை. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், அது நிகழ்த்தி காட்டும். எப்போ தெரியுமா? வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் ஒரு சவால்களை எடுத்து போடுகின்ற பொழுது அந்த சவால்களை சந்திப்பதற்கு நாம் கற்றுக் கொடுக்கின்ற அறமும் நாம் கற்றுக் கொடுத்த ஒழுக்கமும் பாடமாக அவர்களுக்கு பயன்படும். அதனால சொல்லிட்டு இருங்க, சொல்லுவதில் நீங்கள் பிழை செய்து விடாதீர்கள். சொல்லுவது அவன் நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டான்ல. சொல்லுவது விதை, விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை. விதைகள் முளைக்கும், காலம் எடுக்கும். எனக்கு விதை ரொம்ப பிடிக்குங்க. ஏன் தெரியுமா? ச்சே, என்ன இயற்கையின் ஃபோர்ஸ்ங்க விதை. எல்லாம் வானத்துல இருந்து கீழே தாங்க வருது. விதை மட்டும்தான் மண்ணில் புதைக்கப்பட்டாலும் இயற்கையின் புவியீர்ப்பு ஆற்றலை எதிர்த்து மேல வருதுங்க. அது துணூண்டு விதைங்க. ஏ அப்பா, உள்ளே அது வெடிக்கின்ற அந்த நிலைதான் கற்றலின் நிலை. அந்த கற்றல் நமக்குள் நிகழ்கின்ற பொழுது வெடித்து புறப்படுவோம் வெளியில். அந்த வாய்ப்பை நாம் பெறுகிறோமா? அந்த வாய்ப்பை நாம் தருகிறோமா? என்னுடைய அப்பா நல்லா தாலாட்டு பாடுவார். ச்சே, என்ன இனிமையான குரல் அவருக்கு. யாருக்காகவும் இல்லாமல், எப்படி ஒரு காட்டிலே ஒரு பூ யாருக்காகவும் இல்லாமல் பூத்து குலுங்குகிறதோ அப்படி என்னுடைய தகப்பனார் எனக்காக பாடியிருக்கிறார். அவருக்கு எந்த பரிசையும் நான் கொடுத்ததில்லை, நான் எந்த பாராட்டையும் அவருக்கு நான் வழங்கியதில்லை. ஆனால் அவருக்கு எனக்காக பாடியிருக்கிறார். நல்ல கவிஞர். என்ன கவிஞர் தெரியுமா? நான் சொல்லுகிறேன், நல்ல வார்த்தைகள் உள்ளுக்குள் புதைகின்ற பொழுது ஒன்னா இல்லைங்க. வானம் அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவேங்கிற பாட்டின் வரி கேட்கின்ற பொழுது எனக்கு சிலிர்க்கும். வானம் அறிந்த அனைத்தையும் அளந்திடும் சொல், சொல்லுக்குள் பயணப்பட்டு பாருங்கள். சொல்லுக்குள் பயணப்படுகின்ற ஆற்றல் எப்பொழுது வரும்? சொல்லிற்கான பயிற்சி இருக்கும் பொழுது தானே வரும். சில பேர் சொல்லுவான், நான் தெரியாமத்தான் கேட்கிறேன். யோ, தெரிஞ்சு கேட்கிறான்னு அர்த்தம். நான் ஒன்னு சொல்லுவேன், நீ தப்பா நினைச்சுக்க மாட்டியே, தப்பா நினைக்கிற மாதிரி ஏதோ சொல்ல போறான்னு அர்த்தம். கோவத்துல சொல்லிட்டேன், ஒன்னும் நினைச்சுக்காத, மனசுல ஒண்ணும் இல்லை. மனசுல இருந்தாதான் கோவத்துல வெளிப்படும். அப்படியே வந்துருமா? எப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? நிதானமான வாசிப்பு அறிவு இருந்தால் தானே. போகிற போக்கில் அப்படி சொல்லிக் கொண்டு போவார்கள் பேரறிவாளர்கள். ஒரு புத்தகத்தில் 600 பக்கம் இருக்கும், 600 பக்கமும் உங்களுக்கானது இல்லை. 4வது பக்கத்தில் 3வது வரியில் ஒரு 2வது சொல் வந்து நிற்கும். அந்த சொல்தான், அதற்காகத்தான் 400 பக்கங்கள் நீங்கள் படிப்பது. யோசித்து பார்த்தால் இந்த அனுபவம், எங்க அப்பா அந்த பொண்ணு பாடிச்சுல, நீங்கள் எல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன பாட்டு பாடுவீங்க? என்ன பாட்டு பாடுவீங்க? என்ன பாட்டு? எந்த பாட்டும் பாட மாட்டீங்களா? நல்லா வருவீங்க ஐயா.
லோரி பாட மாட்டீங்க? தாலாட்டு ஏதோ ஒன்று பாடுவோம்ல, உங்களுக்கு தெரியுமா குழந்தை கேட்கும்னு? எங்க அப்பா பாடுவார் பாருங்களேன், அதிர்ச்சியா பார்க்காதீங்க, பாட போறேன். நான் பாடினதில்லை. ஆனா ஒரு தாய்க்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆசிரியருக்கும் குரல் வளமா முக்கியம், மனசு தானே. என் குழந்தைகளுக்கு பாடுவது போல் சொல்கிறேன். என் அப்பா பாடுவார், உருதுல தான் பாடுவார், ரொம்ப அழகா பாடுவார். ஆனா என்ன, நான் பாடின ரெண்டாவது வரியிலேயே நான் தூங்கிடுவேன். என் பையன் நான் பேசினா தூங்குறான், எங்க அப்பா பாடினா நான் தூங்குவேன். அவனுக்கு காரணம் கேட்கும்போது சொன்னான் பாருங்க பதில், நான் தூங்கும் போது தானே நீ பேசுற, என்னம்மா ரொம்ப பிஸியா இருக்கிறியா அப்படின்னா. ஆமாடா, நல்லா பேசுற வரைக்கும் இந்த உலகம் என்ன விடாதுடா, அதான் சொல்றேன், ஒரு வாட்டியாவது நல்லா பேசிடு. எப்படி பேசுறாங்க பாருங்க இன்னி ஜெனரேஷன். நம்மள நம்ம பேசுவோம் நம்ம அப்பாவுக்கு முன்னால அப்படி பாருங்க. எங்க அப்பா பாடின பாட்டு, हेलो ताल मिले नदी के जल में, नदी मिले सागर में, सागर मिले कौन से जल में, कोई जाने ना, हेलो ताल मिले नदी के जल में. தூங்கிடுவேன் நான். सूरज को धरती तरसे, धरती को चंद्रमा, धरती को चंद्रमा, पानी में सीप जैसे प्यासी हर आत्मा, प्यासी हर आत्मा, बूंद छुपे किस बादल में कोई जाने ना, हेलो ताल मिले नदी के जल में. எங்க அம்மாவும் தூங்கிரும். அப்ப பாடுவாருங்க, டெய்லி பாடுவார். என்ன அர்த்தம்னு 40 ஆண்டுகள் கழித்து நான் தெரிந்து கொண்டேன். கவனம் போகல. அப்பா சொல்ற பாட்டு பாருங்க, நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன், நாம் சொல்லுகின்ற வார்த்தைகள் குழந்தைகளுக்கு புரியலனாலும் இப்போ புரியலனாலும் பரவாயில்ல, ஆனால் காலம் கடந்து புரிகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் வாழ்க்கையில் முக்கியமான தருணத்தில் பெற்றுக்கொள்வார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். கவனம், கவனம், கவனம். தாளத்தோடு நதி சேர்கிறது, நதியோ கடலை சேருகிறது, கடல் எங்கே சேருகிறது? சூரியனுக்கு பூமி தவிக்கிறது, பூமிக்கு சந்திரன் தவிக்கிறது. கடலுக்குள் ஆழமாக பொதிந்து இருக்கக்கூடிய சிப்பி ஆத்துமாக்களைப் போல் தாகத்தோடு வாய் திறந்து கிடக்கிறது. நம்மை போல கடலில் தான் இருக்கிறோம், சுற்றி நீர் தான் இருக்கிறது, ஆனால் தாகத்திற்கான ஒரு துளி கடலில் இல்லை. அதனால் தான் இதோ இங்கே குழுமி இருக்கிறீர்கள்.
எங்கே இருக்கிறது தெரியுமா? மேகத்தில் வானத்தில் எங்கோ மறைந்திருக்கிறது. அந்த துளி வந்து சேர்கின்ற பொழுது அந்த சிப்பியின் தாகம் அடங்குகின்ற அந்த வினாடியில் அந்த துளி முத்தாக மாறுகிறது. அப்பா இப்படி பாடுறாருங்க. ஒரு தாலாட்டை இப்படி பாட முடியுமா? நான் முத்து என்று சொன்னது, நான் துளி என்று சொன்னது, அவரவர்களுக்கு அவரவருடைய வாழ்க்கையில் பொருளோடு நீங்கள் பொருத்தி பார்த்துக் கொள்ளுங்கள். எனக்கு சொல் தேவையான காலகட்டத்தில் வந்து விழுகின்ற சொல் சிப்பி போல் வாய் திறந்து உள்ளே வாங்கி வைத்துக் கொண்டால் அது முத்தாக மாறி மிகப்பெரிய பேரருளை பெருங்கருணையை என் வாழ்க்கையில் உருவாக்குகிறது. வாழ்க்கை நமக்கு வித்தியாசமான அனுபவங்களை கொடுக்கின்ற பொழுது அந்த அனுபவங்களை மிகச் சரியாக புரிந்து கொள்வதற்கு நமக்கு சில புரிதல்கள் தேவைப்படுகின்றன. நான் இப்படி சொல்லுகிறேன். இப்பொழுது சமீபத்தில் ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த வாசிப்பிலே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இப்ப நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா பிள்ளைகள் கவனிக்கிறார்கள். அதனால் பழைய விஷயங்களை ஒன்றிரண்டு சொல்லலாமே தவிர புதிய விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றால் வாசிக்க வேண்டும். என்ன கொடுமை தெரியுமா? என்ன பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணிடுறீங்களா? இதை இன்னொரு வாட்டி பேசும்போது இது அங்க அவங்க பேசிட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. பேசினது ஒரு 2000 பேருக்கு இருக்கலாம், ஆனா அது 2 கோடி பேருக்கு போய் சேர்ந்துரும். அதனால புதிது புதிதாக சிந்தித்துக் கொண்டே இருக்கணும். இப்ப சமீபத்துல தற்செயலாக நிகழ்பவற்றின் மீது நம்பிக்கை கொள்ளாதீர்கள் என்று படித்தேன். ஷார்ப்பா ஒரு வார்த்தை போடவா? ரொம்ப ஷார்ப்பா போடுறேன், நிதானமா புரிஞ்சுக்கோங்க. நிதானமா புரிஞ்சா நான் சொல்ற வார்த்தை இருக்குல்ல, பலருடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்த்தும். உள்நிலை நிர்வாகம் சரியாக இல்லாமல் புறச்சூழல்களால் கிடைக்கும் வெற்றி ஒரு மனிதனுக்கு மன அழுத்தத்தையும் தோல்வியையும் தரும். புரிஞ்சிருச்சா? நம்ம கேட்டு பழக்கப்பட்டோம். சில பேர் வந்து வார்த்தைகளை அப்படி உயர்த்தி போட்டு அப்படி கீழே போடுவாங்க பாருங்க, உடனே கை தட்டிடுவோம் நம்ம. Never never do that. வார்த்தைகளை பிரித்து உள்வாங்கி புரிந்ததற்கு பின்னால் ரியாக்ட் பண்ணுங்க. இப்படி நான் சொல்லிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேச்சாளர்கள் தோல்வி அடைவார்கள். நானும் பல நேரங்களில் அடையலாம். கவனம் மக்களே, யார் எதை சொன்னாலும் உணர்ச்சி வசப்பட்டதை நான் ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு வார்த்தையை மறுபடியும் வீசுகிறேன். ஒருத்தன் ஒரு செடி வைக்கிறான், எத்தனை பேர் வேடிக்கை பார்ப்பீங்க? ஒருத்தன் ஒரு மரத்தை வெட்டுறான். என்ன சொல்லுது தெரியுமா உளவியல்? உணர்ச்சிகரமான மனித மனம் இன்றைக்கு நிறைந்திருக்கிறது. எதிர்ப்பதும் அழிப்பதும் தகர்ப்பதும் உணர்ச்சிகரமானவை. அதனால் தான் அடுத்தவர்களை அடித்து வீழ்த்தும் கதாநாயகர்கள் இங்கே பெரிதும் ரசிக்கப்படுகிறார்கள்.
டெப்தா சொல்லிட்டேன் நான். உருவாக்குபவர்களின் மீது நமக்கு கவனமே இல்லை. இன்னும் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன். ஆர்ப்பாட்டமாகவும் நகைச்சுவையாகவும் பேசுகின்றவர்கள் பேச்சை கோடிக்கணக்கில் கேட்கிறோம். ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக ஆழமான விஷயங்களை சொல்லக்கூடியவர்களுக்கு வாசகர்களும் நேயர்களும் இல்லவே இல்லை. யார் பிழை அது? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பயிற்சி பெறுங்கள். பேசுகின்றவர்களுடைய டோன்ல இல்ல, பேசப்படுகின்ற பொருளின் மீது கவனம் வையுங்கள். அப்பொழுது நீலச்சாயம் வெளுத்து போச்சு, ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு என்று பல பேர் வீடு திரும்புவார்கள். பொருளை மிக நுட்பமாக புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றலுக்கு மக்களை உருவாக்குவதற்கு பெயர்தான் புத்தக வாசிப்பு. ஏனென்றால் புத்தக வாசிப்பில் நீங்கள் ஈடுபடுகின்ற பொழுது என்ன நடக்குதுன்னு சொல்றேன். ஒரு பேருண்மையை சொல்கிறேன், என்ன நடக்குதுன்னு. நான் ஒரு புத்தகத்தை திறந்து வாசிக்கிறேன். ஒரு காட்சி வருகிறது. நீல ஆடையுடன் ஒருத்தி சூரிய கதிர்கள் விளையும் அந்த அதிகாலை பொழுதில் ஒரு வெண்கல பானையோடு நதிக்கரை ஓரம் போனாள். சென்று சலசலத்துக் கொண்டிருக்கும் அந்த நதியிலே தன்னுடைய பானையை வைத்து கொஞ்ச நேரம் அளவலாவி விளையாடிவிட்டு அதை முழுமையாக அவள் நிரப்புகின்ற அந்த நேரத்தில் அப்படின்னு கதை நிக்குது. இப்ப நான் சொன்னேன், நீங்க வாசிச்சீங்கன்னா இங்க காட்சி விரியுதா? கேமரா ஒன்று ஆன் ஆகுதா? உங்களுக்கு பிடித்தமான பெண் நீல நிற ஆடையில் வருகிறாளா? உங்களுக்கு பிடித்தமான நதிக்கரை ஓரத்தில் இருக்கிறாளா? பானையினுடைய டிசைன் நீங்க நினைக்கிற மாதிரி இருக்குதா? இப்ப வாசிக்கிறதுல இவ்வளவு வசதி இருக்கு. இப்ப ஏற்கனவே ஒருத்தன் அதை படம் பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் அதை பார்க்கிறேன், நான் அதை பார்க்கிறேன், நான் அதை பார்க்கிறேன், ஒரு சிந்தனையும் இல்லை, அதை பார்க்கிறேன். புத்தக வாசிப்பு என்பது நம்முடைய கற்பனையின் கதவுகளை திறந்து விடுகிறது. ஐன்ஸ்டீன் சொல்லுகிறான், imagination is more than knowledge. Imagination, கற்பனை திறன் வளர வேண்டும் என்றால் வாசிக்கணும். நாம் ஏற்கனவே யாரோ ஒருவர் வாசித்ததை அவர் படத்தில் சொல்லுவதை நாம் பார்த்து கைத்தட்டுவோம். நான் இதை பல நேரங்களில் சொல்லியிருக்கேன், இன்னைக்கும் சொல்றேன். ஏன்னா வாசிக்கிற முதன்மை அலுவலர் உட்கார்ந்திருக்கிறார். நான் ரொம்ப பிடிச்சு வாசிச்ச புத்தகம் எது தெரியுமா மேடம்? பொன்னியின் செல்வன். நீங்களும் தானா? நான் சொல்ற ஆள் பிடிக்கும்னு மட்டும் சொல்லிடாதீங்க, உங்க மேல பொறாம வந்துடும் எனக்கு. வந்தியத்தேவன். ஐயோ அம்மாடி, வந்தியத்தேவத்தின் மீது அவ்வளோ ஒரு ஆசைங்க எனக்கு. எனக்கு ஒரு 14 வயசுல நான் படிச்சிருப்பேன். நான் பால்கனியில நின்றுட்டு இருக்கும்பொழுது பஞ்சகல்யாணி குதிரையில் அவன் வருவான். நான் திப்பு தெருவனுடைய மீசாயிப்பேட்டையில மேல இருந்தவனை கீழே குதிச்சு பார்க்கும்போது, ஏ பேபி கமான் அப்படின்னு சொல்லுவான். நானும் மேல இருந்து கீழே குதிச்சு அவன் பஞ்சகல்யாணி குதிரையோட ஓடிடுவான்லாம் கனவு கண்டிருக்கேங்க நான் இந்த 14 வயசுல. இப்ப பொன்னியின் செல்வன் படம் பார்த்தேன். நல்ல வேளை அவன் வரல.
ஏன்னா அது மணிரத்னம் சாருடைய வந்தியத்தேவன், அது என் வந்தியத்தேவன் இல்லை. வாசிப்பில் இருக்கக்கூடிய பேர் அனுபவம் அதுதான். என்னால் அவருடைய குந்தவையையோ நந்தினியையோ பழவேட்டரையரையோ என்னால் அந்த என்னுடைய பழவேட்டரையன், என்னுடைய நந்தினி, என்னுடைய குந்தவை, என்னுடைய அருண்மொழி நான் வாசிக்கின்ற பொழுது எனக்கு விரிகின்ற உலகம் மிகப்பெரியது. அந்த அனுபவத்தை குழந்தைகளிடமிருந்து, அடுத்த தலைமுறையிடமிருந்து பறிக்காமல் அவர்கள் சிறகு விரிக்க பறக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு புத்தகத்தை கொடுங்கள். ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு இறகாக வந்து ஒட்டிக்கொள்ளும். வாழ்க்கையில் அனுபவங்கள் அலாதியானவை. அந்த அலாதியான அனுபவங்களை வாசிக்கின்ற பொழுது என்னுடைய சிறகுகள் விரிகின்றன. நான் அதில் இறகுகளை சேர்த்து கொண்டே இருக்கிறேன். பாருங்க, குவாண்டம் தியரின்னு ஒன்று படித்தேன் பிசிக்ஸ்ல. அதுல ஒரு மேட்டர் சொல்லப்படுது. இன்னைக்கு இருக்கிற எழுச்சிக்கான விஷயங்களுக்காக நான் அதை ஒப்புமை சொல்லுகிறேன். சூப்பரான விஷயம். ஒரு சுவர் இருக்கு தெரியுமா? தற்செயலாக எதுவும் நடப்பதில்லை என்று நான் சொன்னேன். சில பேர் தற்செயலாக ஏதானும் நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நம் வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக நடப்பதே இல்லை, எல்லாவற்றையும் நாம் தான் நிகழ்த்தி காட்ட வேண்டும். இப்படி நீங்கள் நினைக்கின்ற பொழுது உங்கள் உலகம் மாறுகிறது. ஒரு சுவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சுவரை 1,00,000 முறை நீங்க மோதினீங்கன்னா இயற்கை என்ன பண்ணும்னா ஒரு வினாடி அந்த சுவரை மறைக்குமா. நீங்க இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போயிடலாம். ஆனா 1,00,000 தடவை நீங்க மோதும் பொழுது உங்கள் மண்டை உடைய வாய்ப்புண்டு. தற்செயலான விஷயங்களுக்காக எதையும் செய்ய துணியாதீர்கள், திட்டமிட்டு செய்யுங்கள். நம்மில் பல பேருக்கு திட்டமிடுதல் குறைவு தெரியுமா? என்னை பார்த்து எல்லோரும் சொல்லுவார்கள், நீங்க எப்படிங்க யூடியூப் திறந்தா எல்லா நான் ஒரு 400 ஸ்பீச்சாவது இருக்குங்க, அதுல 138 சேனல்ல என் பேச்சு வருதுன்னு ஆனந்த விகடன்ல நீலகண்டன் என்கிட்ட சொன்னார். 138 சேனல்ல நான் பேசுறேன்னா 400 பேச்சுக்கு மேல இருக்கு. அதுல பல நாடுகளுக்கு போன பேச்சு இருக்கு. ஒரு பெண்ணால குறுகிய காலத்துல இவ்வளவு பயணம் எப்படி செய்ய முடியும்? நான் மனைவியாக இருக்கிறேன், தாயாக இருக்கிறேன், என் தாய்க்கு மகளாக இருக்கிறேன். நான் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே செயல்படுகின்ற அரசு உதவி பெறும் கல்லூரியில் யூஜிசி சேலரி வாங்குகிற அசோசியேட் ப்ரொஃபசர். 7:45 மணி கரெக்டாக சைன் பண்ணிடுவேன். வகுப்புகளை நான் தவற விடுவதில்லை. 2 மணி வரைக்கும் நீங்க எப்போ வந்தாலும் காலேஜில் என்ன பார்க்கலாம். எப்படி நான் எனக்கு இதெல்லாம் சாத்தியமாகிறது? என் வீட்டில் மதியான உணவை நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் போட்டுட்டு 12 மணிக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புனேன். இதோ இன்னைக்கு இப்போ உங்க முன்னால நிற்கிறேன். திட்டமிடுதல் இல்லை என்றால் வாழ்க்கை உங்களுக்கு பல விஷயங்களை தராது. திட்டமிட வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் திட்டமிட வேண்டும் என்ற அறிவு எப்பொழுது நமக்கு வரும்? சில வார்த்தைகள் புரிகின்ற பொழுதுதானே வரும். நான் சொல்லுகிறேன், நம்முடைய கவனம். நான் 3 முறை சொன்னேன் பெற்றோர்களுக்கு, கவனம் கவனம் கவனம்னு சொன்னேன். கவனமான ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்ல போறேன். ரொம்ப கவனமான விஷயம். இங்க இருந்து விருத்தாச்சலம் எவ்வளவு தூரம் மேடம்?
150 கிலோமீட்டர். ஒரு 4 மணி நேரத்தில் போயிடலாமா? போன பொங்கலுக்கு அங்க விழா போயிருந்தேன். பெரிய அனுபவம். புத்தகம் வாசிக்கும் பொழுதும் விளையாட்டில் ஈடுபடுகின்ற பொழுதும் ஸ்போர்ட்ஸ், உங்களால் அது தவிர்த்து வேறு எதுவும் செய்ய முடியாது. உதாரணத்திற்கு சமைக்கின்ற பொழுது உப்பை அள்ளி போடுகின்ற பொழுது அதை விட வேறு எந்த நினைவும் இல்லை. அதற்கு பெயர் தான் தியானம். விளையாட்டு, ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறீங்களா? தியானம். புத்தகத்தை வாசிக்கிறீர்கள், ரெண்டு விஷயத்தை செய்ய முடியாது. புத்தகத்தையும் வாசிக்கிட்டு பாட்டையும் கேட்க முடியாது. ஒண்ணுதான் செய்ய முடியும். உப்பை போடும்போது வேற ஏதாவது நினைச்சீங்கன்னா அளவு மாறிடும். தியானம், தியானம், கவனம். புத்தக வாசிப்பு எந்த சிறகை தருகிறது? உலகத்தை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த இலக்கை உங்களுக்கு தருகிறது என்றால் மிக நுட்பமான ஒரு ஸ்கில் லிசனிங். லேர்னிங் கூட செகண்ட் தான். லிசனிங் ஸ்டாண்ட்ஸ் ஃபர்ஸ்ட், அப்புறமா தான் லேர்னிங், அப்புறமா தான் ரீடிங், அப்புறமா தான் ரைட்டிங், அப்புறமா தான் ஸ்பீக்கிங். ஃபர்ஸ்ட் என்ன? காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் என்கிறது Bible. It is not physical, it is metaphysical. கேட்கும் திறன், இந்த கேட்கும் திறன் இருக்குல்ல, அதை பத்தி சொல்ல வரேன். விருத்தாச்சலத்துல பொங்கல் விழா, நீங்க எல்லாம் உரி அடிச்சு விளையாடி இருக்கீங்களா? அங்க வந்து ஒரு காம்படிஷன், உரி அடிக்கிற விழா. 100 பேர் பார்ட்டிசிபென்ட்ஸ், 1000 பேர் சுத்தி நிக்கிறான். அதுல ஒரு ரெஃப்ரி மோகன் சார் மாதிரியே இருந்தார். கழுத்துல ஒரு விசில் நல்லா அப்படி இருந்தார். எல்லா பசங்களையும் கூப்பிட்டு கண்ணில் துணி கட்டி சுத்த விட்டுருவார். அது சுத்திக்கிட்டே இருக்கும்போது தப்பு தப்பா வழி காட்டுவார். உங்களை மாதிரி இல்லை, வேற மாதிரி, அவரை மாதிரி. அது விளையாட்டு அப்படிதான். தப்பு தப்பா சொல்வார். அப்பதானே காம்படிஷன்ல ஜெயிக்கிறது வந்து ருசி கூடும். 6 வயசு பையங்க அவன். நான் இந்த பிள்ளைகளுக்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோ. ஜெயிக்கிறவனுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. யார் ஜெயிக்கிறா அப்படின்னா, யார் ரொம்ப கவனத்தோட இருக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க. கவனம் சிதறக்கூடியவர்கள். ஒரு சில பேர் சொல்லுவாங்களே, முக்கா கிணறு தாண்டிட்டேன். முக்கா கிணறு தாண்டினாலும் உள்ளதான் விழணும். ஒரு இன்ச்சுங்க, ஒரு மார்க்ல போயிடுச்சுங்க. ஓ, 98 வாங்கி கூட என் பிள்ளைக்கு வந்து கிடைக்கல. 98னா எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்க? 97.8, 97.8, .1, .2, .3னா 1000 இருக்கு.
காம்படிஷன், ஹை காம்படிஷன், ஹை காம்படிஷனான இந்த சூழல்ல ஒருத்தன் எப்படி ஜெயிக்கிறது? அந்த குழந்தை எனக்கு சிறகு கொடுத்துச்சுங்க. 6 வயசு குழந்தைங்க ஜெயிச்சுட்டு வந்துட்டான். ஜெயிச்சுட்டு வந்து பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கான். நான் அப்படி பார்த்தேன். இன்னைக்கு தாசில்தார் மேடத்துடைய பேரன் வந்திருந்தான். அவன் ஹேமந்த் அவனுக்கு பேரு. 6 வயசு தான். கத்தி மாதிரி பேசுறான். நான் என்ன பிரார்த்தனை தெரியுமா? அவனை யாரும் மழுங்கடித்து விடாதீர்கள் அப்படி சொல்லி தான் பிரார்த்தனையோடு இறங்கினேன். நான் கத்தினா கத்தி மாதிரி இருந்தாங்க, வில்லிலிருந்து புறப்படுற அம்பி மாதிரி இருந்தாங்க. இப்படி பார்க்கும்போது கண்ணு வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், ஒபாமா இருந்தார்ல முதல்ல பாஸ்ட் பிரசிடென்ட், அப்படி இருந்துங்க கண்ணு அவனுக்கு ஷார்ப்பா. அப்படி பார்த்தா என்ன என்ன பேர் உனக்குன்னு கேட்டேன். அவன் பேர் சொன்னான், சூப்பர் பேரு, ராஜராஜன். ஃபுல் பேர் சொல்லுப்பான்னு. ராஜராஜ சோழன். ஹேய், உனக்கு பையன் பிறந்தா என்ன பேர் வைப்பேன்னு கேட்டேன். சொன்னான் பாருங்க பதில், அது என் தாத்தாவுக்கு நான் ஏற்கனவே வச்சுட்டேன். என்னடா பேரு? ராஜேந்திர சோழன். பையன் கிட்ட ஏதோ விஷயம் இருக்கு, அடங்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, குழந்தைகள் அடங்காம இருந்தால், அடங்காமல் இருக்கக்கூடிய அந்த காற்றுக்கு வேலி போடாமல் மிக கவனமாக அந்த காற்றை செலுத்தக்கூடிய பேராற்றல் படைத்த அரசியல் தலைவர்களும் சமூக ஊடகவியலாளர்களும் படைப்பாளர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தேவைப்படுகிறார்கள். அந்த கட்டற்று ஓடுகின்ற காற்று போல் உட்கார்ந்து அந்த குழந்தைகிட்ட கேட்டேன், எப்படிடா ஜெயிச்ச சொல்றியா? தற்செயலா நிகழ்ந்த மாதிரி இல்லடா, பிளான் பண்ணி தான் ஜெயிச்சிருக்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாரும் தற்செயலாக ஜெயிப்பது இல்லை. அவங்க ஜெயிக்கிறதுக்கு பின்னால ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, ஒரு முயற்சி இருக்கு. அந்த முயற்சியில் வேண்டுமானால் நீங்கள் விமர்சனம் வைத்துக் கொள்ளுங்கள். அவளுக்கு என்ன, இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். யாராவது உங்களை பார்த்து உனக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டா அன்னியோட அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுங்க. எப்படி சொல்லுவாங்க, உனக்கு என்ன, உனக்கு என்னப்பா போயான்ட்டு போயிடுங்க. கனெக்ஷனே வச்சிருக்காது. பயமா இருக்குங்க எனக்கு அந்த மாதிரியான ஆட்களை பார்க்க. சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, ஊருக்கே சாப்பாடு போடுறீங்க, உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நாங்க யாரு? அப்ப எனக்கு பசிக்காதா? எப்ப பார்த்தாலும் ஊருக்கே சாப்பாடு போட்டு இருக்கவா நானு? நானே செத்து நானே எழுந்து நானே எழுது நானே படுத்துக்கவா? முடியாதுல்ல. எவ்வளவுதான் பெரிய மனிதர்களாக இருந்தாலும், பேரன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாலும், அவர்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான ஆட்களை அந்த ஆன்மா தேடிக்கொண்டுதான் இருக்கிறது என்பது எப்பொழுது நமக்கு புரியும்? இந்த குழந்தைகிட்ட நான் பேசினேன், எப்படி தங்கம் ஜெயிச்ச? அவன் சொன்னாங்க, அந்த மழலை மொழியில் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், முடிந்தால் குழந்தைகளே புரிந்து கொள்ளுங்கள். குழந்தையை பிறகு கொஞ்சலாம்.
அது முக்கியமா சில பேர் சில வேலைகளை செய்வாங்க பாருங்க, நமக்கு டெம்ட் ஆயிடும். இப்ப நம்ம வீட்டு குழந்தை நமக்கு ஞாபகம் வருது இல்ல? சில பேர் இருக்கிறாங்க, என் பிள்ளை எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட், என் வீட்டுல ஃபெயிலா பொண்ணு ஒண்ணு இருக்கும். Never consider your children's progress report as your visiting card. புரிந்தவர்கள் கைத்தட்டினார்கள். உங்கள் குழந்தைகளின் பெருமைகள் ஒருபோதும் உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது. சொல்றேன் பாருங்க, அந்த குழந்தை ஜெயிச்ச வித்தையே எனக்கு சொன்னான். எப்படிடா ஜெயிச்ச தங்கம்? அதுவா, இந்த ரெஃப்ரி அங்கிள் இருந்தார்ல, ஆமா, இந்த ரோஸ் கலர்ல விசில் போட்டு வச்சிருந்தாரே, இதோ வச்சிருக்கிறாரே அவர்தான். ஆமா, அவர் என் கண்ணை கட்டினாரா? சரி, ஊன்னு ஊதுனாரு காதுல. சரி, சுத்தி விட்டார். அப்புறமா தப்பு தப்பா வழி சொன்னார். 1000 பேர் கத்துறாங்க. சரி, எப்படி ஜெயிச்ச? 1000 பேர் கத்துனதை நீங்க தான் பாத்தீங்கல்ல? பார்த்தேன். எப்படி ஜெயிச்ச சொல்லு. அது என்ன தெரியுமா அந்த பிராக்டிஸ்? எடுத்து ஒரு அடி தான் அட்டம்ப்ட், அவ்வளவுதான். அப்படி பண்ணிட்டோம்னா வாய்ப்பு முடிஞ்சுது. அவன் ஒரு அடியில அடிச்சிட்டான். 18 வயது வரைக்கும் இருந்தார்கள். 6 வயது புள்ள அடிச்சிட்டான். என்ன ஸ்ட்ராட்டஜி பாருங்க. கத்திட்டு இருந்தாங்களா? ஓ ஆ ஓ ஆன்னு கத்துறாங்க, இப்படி வா அப்படி வான்னு கத்துறாங்களா? லெப்ட்ல போ ரைட்ல போன்னு அத்தனை பேருங்க. நான் சத்தம் ஒரே காதை அடைச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் சைலண்டா அந்த 1000 பேர் அப்படி சத்தத்தை கவனிச்சுட்டே இருந்தேன்னா அதுல இருந்து ஒரு சவுண்டு கேட்டுச்சு, ராஜா. அது எங்க அம்மா குரல். நான் கட்டப்பட்டிருந்த கண்ணுக்குள்ள என் கண்ணை மூடிக்கிட்டேன். எங்க 6 வயசு சொல்லுதுங்க. கட்டப்பட்ட கண்ணுக்குள்ளாக கண்களை மூடிக்கொண்டேன்னா பல பேர் கண்ணில் ஏதாவது தெரிஞ்சிருமான்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்து மற்ற சூழலில் நாம் தோற்று போகிறோம். அவன் தான் கட்டிட்டல்ல மாவனை, நீ கொஞ்சமா காட்டினாலும் எனக்கு தேவையில்லடா, நான் முழுக்க மூடிக்கொள்கிறேன் என்று முழுக்க அவன் உள்ளுக்குள்ள மூணாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவன் ஜெயிச்சான். ரெண்டாவது ஸ்டெப் கான்சென்ட்ரேஷன். லெப்ட்ல போ ராஜா, லெப்ட்ல போ, 2 அடி போ, நில்லு, ஒரு ஸ்டெப் முன்னால வா, நில்லு, கையை தூக்க அடிக்காத, கம்பை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணு, அவன் சின்னவன், பெருசு பண்ணுடா, மொனையில புடி, மொனையில புடி, இப்போ இப்ப அடிக்காத அடிக்காத, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, கொஞ்சம் பின்னால போ, கொஞ்சம் டேய் நிறைய போயிட்டடா, முன்னால முன்னால வா. எல்லாம் கேட்கறான். கையை தூக்குடா, அட்ராம் அவனை. இப்போ நான் அடிச்சான், ஒரு உடைஞ்சிருச்சு. யாரை பின்பற்றுகிறோம்? யாரின் மீது கவனம் வைக்கிறோம்? அந்த கவனம் சரியான மனிதர்களாக நமக்கு இருந்து விட்டால், நாம் பல பேரை சந்திச்சிருக்கேங்க வாழ்க்கையில் தோற்றவர்கள், அவர்களெல்லாம் தவறான மனிதர்களால் வழிகாட்டப்பட்டவர்கள். திருக்குரானிலே ஒரு மிகப்பெரிய சாபம் இருக்கு. ஒருவனுக்கு நரகம் எழுதப்படுகிறது, யாருக்கு தெரியுமா? தவறாக வழிகாட்டுகின்றவனுக்கு நரகம் என்று. அந்த நரக பட்டியலில் ஒருவன் தவறாக வழிகாட்டுபவன். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, தெரிஞ்ச மாதிரி ஏன் சொல்ற?
அப்படி சொல்லுகின்றவர்கள் தான் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுகின்ற பொழுது கொஞ்சம் வைராக்கியத்தோட இருங்க. இந்த வைராக்கியம் தான் வாசிப்பு பழக்கம் என்பது. வைராக்கியம் என் உறவுகளே.